ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டேஸ்டியான தக்காளி இல்லாத மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்ப்போம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல வெண்டைக்காயை கழுவி ஆற வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், சீரகம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா நான் வந்துட்டு துவரம் பருப்பையும் பச்சரிசியும் ஊற வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா கோஸ்டல் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து. நான் வந்துட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு காரம் தேவைப்படுதோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச வெண்டைக்காய் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். அந்த வெண்டைக்காயோட மாய்ஸ்சர் கன்சிஸ்டன்சி போகணும் இல்லைங்களா? ஸோ அதனால நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், ருசிக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த வெண்டைக்காயோட மாய்ஸ்சர் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா குக் பண்ணுங்க. நல்லா குக் ஆகட்டும். ஏன்னா அந்த கன்சிஸ்டன்சி போகணும் இல்லைங்களா, அதனால. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அந்த பேஸ்ட்டோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா குக் பண்ணுங்க. அதுக்கப்புறமா அந்த ரா ஃப்ளேவர், தேங்காவோட ரா ஃப்ளேவரும் அந்த மசாலாவோட ரா ஃப்ளேவரும் போகணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் பீட் பண்ணி வச்சிருக்கிற தயிரோட தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கரெக்டாக ஒரு கொதி வர டைமில் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்துட்டு ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கியிருக்கேன். ஏன்னா அது வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஒரு ருசியை தரும், அதனால தான் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இது நல்லா வதங்கின பிறகு அந்த நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிடுங்க. இப்போ டேஸ்டியான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.